ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் முக்கியமாக இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் முக்கியமாக அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நிறைய சேனலில் வந்து நீங்கள் பார்த்துப்பீங்க, 1000 2000 தான் வந்து சப்ஸ்கிரைபரே வச்சுருப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 5000 10,000 லட்சம் அப்படின்னு போகும். அதனால் சப்ஸ்கிரைபர் வந்து இருந்து வந்து நமக்கு யூஸு கிடையாது. வீடியோ வந்து அவங்க பார்த்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நம்ம வந்து நிறைய வீடியோ வந்து ஒரு சேனலில் போடுறோம். அப்போ ஏதாவது ஒரு வீடியோ வந்து பார்ப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கு, அப்போ சரி இந்த சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம்னு சொல்லி அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம போடுற எல்லா வீடியோவையும் வந்து அவங்க பார்ப்பாங்களா கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்க்க மாட்டாங்க. நம்ம போடுற வீடியோக்கள் வந்து ஒரு சில வீடியோக்கள் வந்து ஒரு சிலர் தான் வந்து பார்த்திங்கன்னா போடுற வீடியோ பார்ப்பாங்க, எல்லா வீடியோவும் பார்ப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அதனால் ஒரு சேனலுக்கு லட்சக்கணக்கில் வந்து சப்ஸ்கிரைப், நிறைய சேனல் வந்து பார்த்துருப்பீங்க, லட்சக்கணக்கில் வந்து சப்ஸ்கிரைப் வந்துலாம் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா 100 200 பேர் கூட வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. இதே சமயம் 1000 சப்ஸ்கிரைப் வச்சுருப்பாங்க, அதில் கோடியில் கூட போயிருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருமே இந்த சேனலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1 லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அந்த சேனலில் அப்படின்னா, அந்த 1 லட்சம் பேர் வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து வியூஸ் கிடைக்கும். ஆனால் 1 லட்சம் பேர் வந்து பார்க்க மாட்டாங்க. அதில் ஒரு 1000 பேர், ஒரு 500 பேர், ஒரு 100 பேர் இப்படி வந்து சில பேர் மட்டும் பார்க்கறனால தான் வந்து வியூஸ் வந்து கம்மியாக இருக்குது. நம்ம போடுற எல்லா வீடியோவையும் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்து என்ன தான் வந்து போனாலும் அவங்கெல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. யூடியூப்பில் வந்து பார்த்தா நிறைய தடவை கொண்டு கொண்டு காட்டுவாங்க. இருந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து எல்லா வீடியோவையும் வந்து பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு தடவை பார்த்துருப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருக்கலாம். இதனால சப்ஸ்கிரைப் நிறைய இருக்காங்க, அப்போ நமக்கு வியூஸ் சும்மா அள்ளிக்கிட்டு வரும் அப்படின்னு நினைக்கலாமா கேட்டால் கண்டிப்பாக அப்படி நினைக்க முடியாது. ஒரு சேனலுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா பார்வையாளர்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பார்வையாளர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தா தான் நமக்கு மானிட்டேஷன் சேனல் ஆனாலும் வந்து பார்த்தா நல்ல ஒரு டாலர் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரு மானிட்டேஷன் ஆன சேனலில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெரியும். ஏன்னா ஒரு டாலர் வந்தே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டாலர் ரீச் பண்ண நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுவீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆன சேனலுக்குலாம் வந்து தெரியும். பெரிய பெரிய சேனல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல வீடியோ தான் போடுவாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் வந்து கிடையாது. சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் போடுறது, இது போய் சின்ன சின்ன வீட்டில் நம்ம சில வேலையும் வந்து பார்க்குறாங்க. அதுக்கே 5 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு வந்து போகுது. ஒரு வீடியோக்கே அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 20,000 வந்து வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் மாதம் 1 லட்சம் 2 லட்சம் வந்து வாங்குறாங்க. ஆனால் அதுக்காக அவங்க எல்லாருமே அதை நல்ல நல்லா போடுறாங்க. நம்ம வந்து நல்ல வீடியோவே போடுறது இல்லையா அப்படி கேட்டால் அப்படிலாம் வந்து கிடையாது. சில பேர் வந்து சில பேருக்கு ஹவுஸும் சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனலை வந்து பார்ப்பாங்க, நிறைய வந்து கிடைக்கும். ஆனால் இதே சமயம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டான்னா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. நம்ம போடுற சில வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு பிடிக்கும், சில வீடியோக்கள் வந்து பிடிக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம பார்க்குற வீடியோவுக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டாங்க, நம்ம சேனலுக்கு வருவாங்க, ஒரு ரெண்டு ரெண்டு வீடியோ பார்க்குறாங்க, பார்த்துட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்னு அவசியம் கிடையாது.
அந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் நம்ம வீடியோ பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் நம்ம வீடியோ பார்க்கலாம். அதை பற்றி எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒரு சேனலுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்வையாளர்கள் தான் முக்கியம். நம்ம எத்தனை இதுக்கும் 1000த்துக்கு யூடியூப்பில் வந்து 1000 வியூஸுக்கு தான் வந்து கணக்கு பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சேனல் எல்லா வீடியோக்கும் வந்து பார்த்தா அந்த வீடியோக்களை பொறுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து கணக்கு பண்ணுவாங்க. அது மட்டும் எல்லாருக்கும் ஒரே பணம் கொடுப்பாங்களா கேட்டால் கண்டிப்பாக வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைப் இருந்தாலும் கம்மியாக தான் கொடுப்பாங்க. ஸோ ஒவ்வொன்றுக்கும் வந்து அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்வையாளர் தான் முக்கியம். பார்வையாளரை எப்படி கவர, நம்ம எந்த ஒரு கண்டென்ட் போட்டாலும் சரி எல்லாத்துக்கும் போடுறதுக்குன்னே நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஆனால் எல்லா வீடியோவையும் வந்து போடுற எல்லாத்தையும் ஒரு போட்டி, எல்லாத்துக்குமே ஒரு போட்டி தான் சொல்லலாம். அந்த போட்டியெல்லாம் மீறி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்க்க வரணும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம சேனலில் வீடியோ வந்து யாருமே பார்க்கல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 4 வீடியோ 5 வீடியோ போட்டு பாருங்கள். கொஞ்சம் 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 கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருவாங்க. ரிஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு நீங்கள் நினச்சா மட்டும்தான் வந்து யூடியூப்பில் ஒரு பெரிய அளவில் உங்களால் வந்து சாதிக்க முடியும். சப்ஸ்கிரைபர் வியூஸ் இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையே கிடையாது. ஈஸியாக வந்து உங்களால் சப்ஸ்கிரைபரும் கொண்டு வர வைக்க முடியும். அதே சமயம் வியூஸும் கொண்டு வர வைக்க முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து உழைக்கணும். நல்லா உழைச்சா வந்து பலன் வரும். நிறைய பெரிய பெரிய யூடியூபர்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ லட்சக்கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. 50,000 1 லட்சம் அப்படின்லாம் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நல்லா உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவு பணம் வந்து கொட்டோ கொட்டுன்னு கண்டிப்பாக வந்து கொட்டும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு முக்கியமாக கேட்டால் வியூஸ் தான் முக்கியம். அதனால் நீங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு 1000 கூட இல்லையா 500 தான் சப்ஸ்கிரைப் இருக்காங்களே நான் என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. 500 சப்ஸ்கிரைப் இருந்தால் பரவாயில்ல, தொடர்ந்து டெய்லி நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. அப்புறம் ஒத்தே ஒருத்தர் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 8 ஆகும். இப்படி வந்து அப்புறம் நல்லா உங்கள் சேனல் பிக்கப் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து சில சமயம் நல்லா போடலைன்னா கூட அதை கூட மக்கள் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவு வந்துடும். எல்லாருமே வந்து சின்ன யூடியூபர் ஆகி தான் பெரிய யூடியூபர் ஆகியிருக்காங்க. எல்லாருமே வந்து ஆரம்பத்திலே வந்து லட்சக்கணக்கில் வந்து வரல, எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து வந்திருக்காங்க. எனக்கெல்லாம் 1000 சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக வரவே கிடைக்கவே கிடைக்காது. 4000 வாட்சர்ஸும் கிடைக்காது இந்த ஜென்மத்தில். அப்படி தான் நினச்சி சும்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் பாஸுக்கு தான் நான் வந்து சரி பொழுது போலே அப்படி தான் சேனல் வச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே 1000 வந்து நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதே மாதிரி நீங்கள் நிறைய வந்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 4 வீடியோ போடும்போது உங்களுக்கு மாதம் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து வரும். என்னோடய இன்னொரு சேனலில் அப்படி தான் வந்து வருது. என்னோடய இன்னொரு சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து வரும். ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ போட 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 மக்கள் பார்ப்பாங்க. அதனால அப்போ உங்களுக்கு பணமும் நல்லா வரும். மாதம் $100 தாராளமாக எடுக்கலாம். எல்லோரும் மாதிரி 50,000 1 லட்சம் நீங்கள் எடுக்காட்டாலும் பரவாயில்ல, மாதம் ஒரு 10,000 ரூபா கிடச்சிது அப்படின்னா வேண்டான்னு ஒரு $100ங்கும்போது 8,500 9,000 வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. தாராளமாக நீங்கள் எடுக்கலாமே. சும்மா பொழுதுபோக்குறதுக்கு உங்கள் பிள்ளைகள் போயிடும், அதுக்கப்புறம் வந்து வீட்டில் தனியாக இருப்பீங்க. அந்த நேரத்தில் யார் கூடயும் பேசாமல் இந்த மாதிரி பயனுள்ள யூடியூப்பை வந்து நீங்கள் சேனலை ஓப்பன் பண்ணி நீங்கள் வீடியோ போட போட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு நிறைய பேர் உங்கள் வீடியோ நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ ஹவுஸ் ஏபி எக்கச்சக்கம் வந்து ஆயிட்டாங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க, எக்கச்சக்கம் ஆரம்பித்து ஓஹோன்னு போயிருக்காங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய உங்களுக்கு சரி எனக்கு வீடியோ போடவே டைம் கிடையாது, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ கூட போட முடியாது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஷார்ட்ஸு வந்து போட முடியும். உங்களால் ஒரு ஷார்ட்ஸு போட முடியுமா? அப்போ ஒரு நாளைக்கு ஒரு 2-3 ஷார்ட்ஸு போடுங்க. ஒரு நாளைக்கு இந்த ஷார்ட்ஸுங்க இல்லை 2 ஷார்ட்ஸு போடுங்க. அப்போ டெய்லி 2 2 ஷார்ட்ஸ் போடும்போது வரவங்க வந்து என்ன பார்ப்பாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த சேனலில் உள்ளவங்க ஆக்டிவாக இருக்காங்களா இல்லை எப்போ தான் வராங்களா வரலையா அப்படின்னா வருவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னா பார்ப்பாங்க. நீங்கள் டெய்லியே 2 ஷார்ட்ஸ் போடணும்னாலும் சரி பெரிய வீடியோவோ சின்ன வீடியோவோன்னு பார்க்க மாட்டாங்க. அப்போ வந்து சரி அப்பா இவங்க ஆக்டிவாக தான் இருக்காங்க, டெய்லியே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சேனலை வந்து அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லா வீடியோவையும் வந்து பார்ப்பாங்க. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் தான் முக்கியம். பெரிய பெரிய சேனலோடு நம்ம போட்டி போட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் மனசு வந்து கலங்காதீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மறக்காமல் நிறைய வீடியோ என்னோடய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா என்னால் 2 சேனலை கவனிக்க முடியல. ஒரு வருஷம் போட்டேன். இப்போ 2 மாதமாக தான் வந்து நான் பார்க்குறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து சுத்தமாக யாருமே வந்து பார்க்கல. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் கூட வராது வாட்ச் ஹவர்ஸு. அதுக்கப்புறம் தொடர்ந்து பாருங்கள், ஒரு நாளைக்கு 10 வீடியோ போட்டு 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 ஒரு நாளைக்கு இப்போ 15 மணி நேரம் எனக்கு வருது. அதான் ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் வந்தால் அந்த மாதம் என்னாச்சு பாருங்கள், மாதம் 400 ஹவர்ஸ் வருது. ஏற்கனவே எல்லாம் இப்போ கிட்டத்தட்ட நான் வரும்போது 600 தான் இருந்து இப்போ 2000 கிட்ட வரப்போகுது. 1900 இன்றைக்கி வரப்போகுது. 2000ன்னா 2000 தான் ஈஸியாக வந்து என்னால் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, அடுத்தவங்க மேலே நம்பிக்கை வைக்காதீங்க. உங்கள் மேலே என்னால் முடியும், என்னால் ஜெயிக்க முடியும், என்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரும், இதாக வரும். அதனால் சப்ஸ்கிரைப் தான் முக்கியம் அப்படி சொல்லி மனசு தளராதீங்க. பார்க்குறவங்க தான் முக்கியம். வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோலாம் நிறைய வந்து போட்டிருக்கேன். ஏன்னா நான் 5 வருஷமாக நான் யூடியூப்பில் இருக்கேன், உங்களுக்கு போட்டிருக்கேன். மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நிறைய வந்து பார்த்தா எக்கச்சக்கம் உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கள் நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக எந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. கோயிலுடைய அந்த வீடியோ, இந்த பஜார் சுற்றுறது, இப்படி நீங்கள் போகிற இடம்லாம் நீங்களும் வீடியோ எடுத்து நல்லா அழகாக எடிட் பண்ணி வந்து தாராளமாக நீங்கள் போட்டு நீங்களும் வந்து சம்பாதிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.